இந்த கல்விக்காக ஒரு விழா நடத்தினாங்க. அது நிறைய துறையை சார்ந்தவங்களே பேச வச்சுருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இது இன்னொரு டிராமா அரசாங்கத்தோட இன்னொரு நடவடிக்கை. அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய இல்லை முக்கியமான நபர்கள் அவங்களெல்லாம் கூப்பிட்டு கல்வியை பற்றி பேச வச்சிருக்கிறது. இன்றைக்கி எத்தனை பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிக்கூடங்கள் மூடப்பட்டிருக்கு, இது உங்கள் சாதனை. இன்றைக்கு பள்ளிக்கூடங்களில் அடிப்படை வசதிகள் இல்லாமல், அதிலும் ஆசிரியர்கள் பற்றாக்குறை, வேலையாட்கள் பற்றாக்குறை, வகுப்பறைகள் இல்லாமல் மரத்தடியில் பாடம் நடத்துவது, ஆசிரியர்கள் பாலியல் தொந்தரவு கொடுப்பது குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, பள்ளிகளிலேயே ஜாதி ரீதியான மோதல்கள் மாணவர்களுக்கு இடையில, இதையும் கல்வியில் சிறந்த மாநிலத்தில் சேர்த்துக்குவாங்களா அவங்க? அப்போ இதெல்லாம் வந்து அவங்களோட டெஃபினேஷனில் வராதா? இது மக்களை ஏமாற்றுறதுக்காக நாடகத்தில் கொஞ்சம் சினிமாக்காரங்க, நான் சினிமாக்காரங்கன்னா மரியாதை குறைச்சலாக சொல்லலை, துறைக்கு சம்மந்தமே இல்லாதவங்களை கூப்பிட்டு நீங்கள் விளம்பரத்துக்காக இந்த நாடகத்தை நடத்திட்டு இருக்கீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் நாடகத்தினோட அந்த போடுற மேக்கப் எல்லாம் கலைஞ்சிட்டே வருது திமுக கவர்மெண்ட்.
ஒரு புறம் வந்து தவெக தலைவர் விஜய் வந்து தமிழக அரசு மேல கடுமையான சாடல்களை கொடுத்துட்டு வர்றாரு. இதுக்கு ஆப்பனண்டா சிவகார்த்திகேயன் வச்சு பேச வச்சுட்டாங்க மாதிரி இவங்க சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க?
திமுகவுக்கு இது ஒன்றும் புதுசு இல்லைங்க. அரசியல் கட்சி தலைவருக்கு எதிராக சினிமாக்காரங்களை வச்சு, நான் திருப்பியும் சொல்கிறேன், சினிமாக்காரங்கிற வார்த்தை அவமானத்துக்கு இல்லை, துறைக்கே சம்மந்தமில்லாத ஆட்களை அவங்க பிரபலத்துக்காக மட்டும் பயன்படுத்துறது. அது டிராமா அரசு அதுதானே, திராவிட மாடல்னே டிராமா அரசு தான்.